சாதிக்கணும், வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்னா நமக்கு அதுக்கு தூண்டுதல் தேவை. ஏன் அப்படி இந்த தூண்டுதலை எப்படி பெற முடியும் அப்படின்னா சாதனையாளர்களுடன் பழகணும். அப்புறம் வந்து இந்த புத்தக வெளியீட்டு புத்தக கண்காட்சி அங்கெல்லாம் போகணும். அப்போ தான் சாதிக்கணும், நாமளும் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஒவ்வொரு புத்தக எழுத்தாளர்களும் ஒவ்வொரு சாதனையாளர்கள். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது தான் நாமளும் இந்த உலகத்தில் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதுமாதிரி மேடை நிகழ்ச்சிகள், புத்தக வெளியீட்டு விழா, புத்தக கண்காட்சி இதுக்கெல்லாம் போகணும். இப்போ சில ஆக்கப்பூர்வமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். நிறைய இலக்கிய மன்ற கூட்டம் இதெல்லாம் நடக்கும். ஓவிய கண்காட்சி நடக்கும். அப்புறம் வந்து சிற்ப கண்காட்சி, அது மாதிரி இசை கச்சேரி, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போகணும். நாட்டுப்புற பாடல்கள், அப்புறம் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போகணும். போகாமல் இருக்கக்கூடாது. நம்ம இது மாதிரி ஓவிய கண்காட்சிலாம் நடந்தால் போனால், அது மாதிரி புத்தக கண்காட்சி இதெல்லாம் போய் பார்க்கும்போது நமக்கும் சாதிக்கணும். ஏன்னா அவர்களெல்லாம் சாதனையாளர்கள், சாதித்து கொண்டிருப்பவர்கள். அவங்கள போய் பார்க்கணும், அவங்ககிட்ட பேசணும், அல்லது அவங்ககிட்ட பேசணும். அப்புறம் அவங்க புத்தகங்கள் அல்லது அவங்க படைப்புகளை பார்க்கணும், வாசிக்கணும். அது நமக்கு ஒரு தூண்டுதலை தரும். இப்படி இல்லாமல் நீ சாதிக்கவே முடியாது. இந்த மாதிரி தூண்டுதல் இல்லாமல் சாதிக்கவே முடியாது. நீ எந்த புத்தகத்தையும் படிக்கலை, எந்த சாதனையாளரோடையும் நீ பேசலை, ஓவிய கண்காட்சி போகிறதில்ல, புத்தக கண்காட்சிக்கு போகிறதில்ல, எதுவுமே பண்ணுறது, இப்படிலாம் அப்போ சாதிக்கவே முடியாது. அப்போ நமக்கான ஒரு தூண்டுதல் நம்மளும் பண்ணணும். அந்த தூண்டுதல் வந்து இந்த மாதிரி. அப்புறம் வந்து விஐபிகளெல்லாம் ஏன் பார்க்க போகிறாங்க? அவங்கெல்லாம் சாதனையாளர்கள். ஒரு பெரிய நடிகர் வந்தால் ஏன் அவ்வளோ கூட்டம் கூடுறாங்க? அவங்களெல்லாம் பார்த்தா ஒரு தூண்டுதல் ஏற்படும். பெரிய பெரிய சாதனையாளர்கள், கவிஞர்கள், ஓவியர்கள், எழுத்தாளர்கள், அரசியல்வாதிகள், பெரிய பிரபலமானவர்கள், நடிகர்கள், அப்புறம் பெரிய தொழிலதிபர்கள், இவங்களெல்லாம் பார்த்தா நம்ம ஊடகத்தில் தான் டிவியில் பார்த்துருப்போம், புத்தகத்தில் படிச்சிருப்போம். ஆனால் அவங்கள நேரில் பார்க்கும்போது அது நமக்கு வந்து ஒரு ஊக்கத்தை தரும், ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தரும். நாமளும் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்போது இது ரொம்ப முக்கியமான ஒரு நடைமுறை. அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விஷயத்தை, இந்த தூண்டுதலை எல்லா மக்களுக்கும் கிடைக்கிற மாதிரி செய்யணும். இதுதான் தூண்டுதல். இது இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு சரியான ஒரு விஷயம். அப்போ இந்த தூண்டுதல் இல்லாமல் யாருமே இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒவ்வொரு ஊர்லேயும் சரி ஒரு கலையரங்கம் மாதிரி கட்டணும். அதில் வந்து கண்காட்சிகள், ஓவிய கண்காட்சி, புத்தக கண்காட்சி, அது மாதிரியான கண்காட்சி நடத்துவதற்கான, அப்புறம் மேடை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு கவியரங்கம், கருத்தரங்கம், இந்த மாதிரி மாதிரிலாம் நடத்துவதற்கான ஒரு மேடை ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு நகரங்கள்லேயும் மிக பெருசாக இருக்கணும். அங்கெல்லாம் நிரந்தர புத்தக கண்காட்சி வைக்கணும். ஒவ்வொரு நகரங்களிலும், இப்போ திருநெல்வேலியா, திருச்சி, மதுரை, இங்கெல்லாம் நிரந்தர புத்தக கண்காட்சி, சென்னையா அங்கெல்லாம் மிகப்பெரிய நிரந்தர புத்தக கண்காட்சி வைக்கணும். அங்கே ஓவிய கண்காட்சியும் இருக்கணும். ஓவியங்களை விற்பனை செய்கிற கண்காட்சி, சிற்ப கண்காட்சி, நிரந்தர சிற்ப கண்காட்சி, ஓவிய கண்காட்சி மிக பெருசாக இருக்கணும். மக்கள் போய் அதை போய் பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த தூண்டுதல் கிடைக்கும். நம்மளும் ஏதாவது சாதிக்கணும், அப்படிங்கிற அந்த தூண்டுதலை அவர்களுக்கு கொடுப்பதற்காகத்தான் அது போன்ற ஒரு ஏற்பாடு. அங்கே கல்லூரி, அங்கே வந்து ஒரு கல்லூரிகள், ஓவியக் கல்லூரி அது மாதிரி கூட இணைச்சிக்கலாம். அல்லது இலக்கியம் சார்ந்து படைப்பாளிகள் உருவாவதற்கான கல்லூரிகளை கூட அது போன்ற இடங்களில் இணைத்து அதை இன்னும் உயிர்ப்போடு அதை நாம் செய்ய முடியும். அப்போ இந்த தூண்டுதலை எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும்னா ஒவ்வொரு ஊர்லேயும் இது போன்ற கலையரங்கங்கள் இருக்கணும், கண்காட்சிகள் நடத்தப்பட வேண்டும், நிரந்தர புத்தக கண்காட்சிகளை உருவாக்க வேண்டும். புத்தகங்கள் அங்கு விற்கப்படுகிற புத்தகங்களுக்கு வரி விலக்கெல்லாம் கொடுக்கலாம். மக்களை அங்கே வர வைப்பதற்காக இன்னும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், கவர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் செய்து மக்களை வந்து வந்து பார்க்க வைக்கணும். அப்போ தான் அவங்க சாதனையாளர்களாக மாறுவார்கள். மக்கள் வந்து பிழைப்புவாதிகளாக இல்லாமல், அலட்சியவாதிகளாக இல்லாமல் லட்சியவாதிகளாக அவர்களை நாம் மாற்றலாம். இது போன்ற நடைமுறைகள் மக்களுக்கு ஒரு தூண்டுதலை கொடுக்கும், சாதிப்பதற்கான தூண்டுதலை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். அந்த தூண்டுதல் என்பது அவர்களுக்கு தேவை. அப்போ அதுக்கு வந்து இந்த மாதிரி நிரந்தர புத்தக கண்காட்சிகள், மிகப்பெரிய கலை அரங்கங்கள், அங்கே வந்து எப்போதும் நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த நிகழ்ச்சிக்காக நடத்துவதற்காக வாடகையெல்லாம் வசூலிக்காமல், இப்போ ஏன்னா வாடகை கொடுக்கணும், ஒரு ஓவிய கண்காட்சி நடத்துகிறாரு, புத்தக கண்காட்சி நடத்துகிறாருன்னா அந்த இடத்துக்கே வாடகை கொடுத்து மாளாது, பெரிய போராட்டமாக இருக்கும். அதனால் வாடகைலாம் வந்து வாடகை கிடையாது, அது அரசாங்கத்துக்கு சொந்தமானது. வாடகை எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாமல் நீங்கள் புத்தக கண்காட்சியோ ஏதோ ஒன்று அங்கே நடத்தலாம். மேடை நிகழ்ச்சிகள் எது வேணாலும் நடத்தலாம். ஒரு ஆக்கப்பூர்வமான மேடை நிகழ்ச்சிகள் எது வேணாலும் நடத்தலாம். ஒரு வியாபார நோக்கம் இல்லாமல் மக்கள் இலவசமாக வந்து பார்க்குற மாதிரி வியாபார நோக்கம் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அது இலவசமாக வழங்கப்படும். இங்கே வியாபார நோக்கத்தில் நடத்துகிறீங்க அப்படின்னா அதுக்கு கட்டணம் வசூலித்து கொள்ளலாம். அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் இது வந்து அப்போது ஒவ்வொரு பகுதியிலுமே இருக்கணும், ஒவ்வொரு ஊர்லேயுமே இருக்கணும், ஒவ்வொரு கிராமத்துலேயுமே சிறிய கலையரங்கள், அந்த கிராமத்தின் எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி ஒரு சிறிய கலையரங்குகள் இருக்கணும். அந்த ஊரில் உள்ள படைப்பாளிகள் தங்களுடைய படைப்புகளை எங்கள் கண்காட்சிக்கு வைக்கணும். இதெல்லாம் வைக்கும்போது பரவலாக இப்படி ஒரு நாடு முழுவதும் இப்படி ஒரு இயக்கம் நடக்கணும். ஒரு நடைமுறை இருக்கும்போது தான் எல்லா மக்களுக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு தூண்டுதல் கிடைக்கும். ஒரு ஆக்கப்பூர்வமாக நாமளும் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் அவர்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி சினிமா தேட்டர் கூட ரொம்ப முக்கியம். அது ஏன் சினிமா தேட்டர் அது கூட தூண்டுதலை கொடுக்கும். நல்ல சினிமாக்களை பார்க்கும்போது அதுவும் நமக்கு ஒரு தூண்டுதலை கொடுக்கும். அதனால் சினிமா தேட்டரை கூட அரசாங்கம் எடுத்துக்கிட்டு குறைந்த டிக்கெட்டை வாங்கி நிறைய மக்களை அங்கே வர செய்யணும். தியேட்டருக்கு மக்கள் வரணும் அப்படின்னா முதல்ல டிக்கெட்டை குறைக்கணும். ஏன்னா இப்போல்லாம் தியேட்டருக்கு வந்தால் தான் படம் பார்க்க முடியுங்கிற நிலமெல்லாம் இல்லை. ஹோம் தேட்டரு, வீட்டிலே பெரிய பெரிய டிவிலாம் வச்சுருக்காங்க. முக்கியமான படம் புதுசாக ரிலீஸ் ஆகுது, ஒரு நல்ல படம் தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு நல்லா இருக்குன்னா மட்டும்தான் தேட்டருக்கு போகிறாங்களே தவிர இதை டிவிலே பார்க்கலாம் அப்படின்னா டிவிலே பார்த்துருவாங்க. அப்படி இருக்கும்போது தேட்டருக்கெல்லாம் இப்போ மக்கள் வரணும் அப்படிங்கிற கட்டாயம் நிர்பந்தம் எதுவும் இல்லாத சூழ்நிலையில் டிக்கெட்டை ஏற்றுறது வந்து இந்த சினிமாவுக்கு அழிவை தான் ஏற்படுத்தும். இப்போ தேட்டருக்கெலாம் வரணுங்கிற கட்டாயமே இல்லை. எல்லாம் வீட்டில் பெரிய பெரிய டிவி வச்சுருக்காங்க. எந்த படம் வேணாலும் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். அப்படி இருக்கும்போது தேட்டருக்கு வரணுங்கிற கட்டாயத்தை இழந்து கொண்டு வருகிறார்கள் மக்கள்.
இழந்துக்கிட்டு வராங்க. தியேட்டருக்கு போய் தான் ஒரு படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த கட்டாயத்தை, நிர்பந்தத்தை இழந்து கொண்டு வருகிற காலச்சூழலில் நீங்கள் டிக்கெட்டை ஏற்றுனீங்கன்னா இன்னும் அது வந்து சினிமாவுக்கு பேரிடியாகத்தான் முடியும், பேரடியாக அது மாறும். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி 40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் தியேட்டருக்கு போய் தான் படத்தையே பார்க்க முடியும். அப்போல்லாம் டிவியே கிடையாது. ஒரு திரைப்படம் பார்க்கணுன்னா திரையரங்கத்துக்கு போய் தான் ஆகணும். அப்போ வந்து டிக்கெட் விலை ரொம்ப கம்மியாக இருந்தது. தியேட்டருக்கு போனால் தான் படம் பார்க்க முடியுங்கிற ஒரு நிலமை அந்த காலத்தில் இருந்தது. மக்கள் கூட்டம் கூட்டமாக தியேட்டருக்கு போய் படம் பார்த்தாங்க. அப்போல்லாம் வந்து ஒரு கட்டாயம் இருந்தது, தியேட்டருக்கு போய் படம் பார்க்கணும்னா தியேட்டருக்கு தான் போகணும். அப்படிப்பட்ட கட்டாயம் இருந்த சூழலில் திரையரங்கு அந்த சினிமா டிக்கெட்டோட விலை ரொம்ப கம்மியாக இருந்தது. 50 பைசா இருந்தது. 50 பைசா 1 ரூபாய்க்கு விற்றாங்க. இன்றைக்கி என்னடான்னா தியேட்டருக்கு வரணுங்கிற கட்டாயமே இன்றைக்கி நிறைய பேர் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்க டிக்கெட்டை இன்னும் அதிகமாக ஏற்றுறது வந்து அந்த சினிமா தொழிலுக்கு வந்து அது வந்து மிகப்பெரிய அடியாகத்தான் அது வந்து சினிமாவுக்கே அது அழிவாக அது மாறும். அதனால் சினிமா பார்க்குறது ஒரு நல்ல தூண்டுதல். நல்ல சினிமாவை பார்க்க வேண்டும், அது நல்ல தூண்டுதல். அதுவும் நம்ம சாதிப்பதற்கான ஒரு ஆர்வத்தை தரும். அதனால் ஒரு ஓவிய கண்காட்சி, புத்தக கண்காட்சி, கருத்தரங்கம், கவியரங்கம், அது மாதிரி மேடை நிகழ்ச்சிகள், அது மாதிரி இந்த ஒரு சர்க்கஸ் கூட, சர்க்கஸு, சினிமா இதெல்லாம் பார்க்குறது நாமளும் சாதிக்கணுங்கிற எண்ணத்தை நமக்கு தூண்டக்கூடிய ஒரு நடைமுறையாக இது. ஓவிய கண்காட்சிலாம் பார்க்குறது நல்லா தூண்டுதல் கிடைக்கும். அப்போ இது வந்து கண்டிப்பாக அது மாதிரி சாதித்தவர்களை பார்த்து பேசணும். அப்படிலாம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சாதிக்க முடியும். இல்லைன்னா சாதிக்கவே முடியாது. சாதிப்பதற்கான தூண்டுதல் இல்லாமல் நம்மால் சாதிக்க முடியாது. அதனால தான் மிகப்பெரிய பெரிய பெரிய விஐபிகள்லாம் பாருங்கள், எப்போவும் மேடைகளில் அவங்க தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மேடைகளில் அவங்க எப்போவுமே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு தேவையான தூண்டுதலை கொடுக்கிறது. அவர்கள் சாதிப்பதற்கான தூண்டுதலை அந்த மேடை அவர்களுக்கு கொடுக்கிறது. எப்போவுமே அவங்க மேடைகளிலே இருப்பாங்க. மேடை நிகழ்ச்சிகளில் அவர்களை பார்க்கலாம். பெரிய பெரிய விஐபிகள் எப்போவும் பேட்டி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அவர்களுக்கு ஒரு தூண்டுதல். அந்த தூண்டுதல் அவர்களுக்கு தேவை. அதனால தான் மேடை நோக்கி போகிறாங்க. அப்போ மக்களுக்கும் அந்த மேடை தூண்டுதலை கொடுக்கணும், சாதிப்பதற்கான தூண்டுதலை கொடுக்கணும்னா ஒவ்வொரு ஊர்லேயும் கலையரங்கம் இருக்கணும். நிறைய கலையரங்கம், புத்தக கண்காட்சி, நிரந்தர புத்தக கண்காட்சி, நிரந்தர ஓவிய கண்காட்சி, கலை கண்காட்சி, அப்படி நிறைய. அப்புறம் மேடைகள், திறமையை மேடையில் போய் வெளிப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு வாடகை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு இந்த படைப்பாளிகளை ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது. அதனால் உன்னுடைய திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்னா அரசாங்கமே இந்த மாதிரி கலையரங்கங்களை கட்டி, மேடைகளை கட்டி, நீ வந்து கட்டணம் இல்லாமல் உனது திறமைகளை நீ வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி படைப்பாளிகளை வரவேற்கணும். சாதிப்பவர்களுக்கு சாதிப்பவர்களை எளிதாக சாதிப்பதற்கான வழிகளை உருவாக்க வேண்டும். அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்படி தான் நிறைய பேர் பின்தங்கிடுவாங்க, பின்வாங்கி போயிட்டே இருப்பாங்க. அப்படி தான் நிறைய பேர் பின்வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி சாதிக்கவே முடியாது, ஏன்னா சாதிக்கிறதுக்கு ரொம்ப மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது, அதனால் சாதிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி புத்தகம் வெளியிடணுமா, அதுக்கு அரசாங்கமே நீ புத்தகம் வெளியிடுவதாக இருந்தால் அதற்கான அனைத்து வேலைகளையும் செய்வதற்குன்னு ஒரு அமைப்பு ஏற்படுத்தணும். டைப் ரைட்டிங், அந்த தட்டச்சு செய்கிற பணி, புத்தகத்தை தட்டச்சு செய்கிற பணி, அதை வெளியிடுகிற பணி, இப்படி படைப்பாளிகளை வரவேற்கணும். படைப்பாளிகளை ஊக்குவிக்கிற மாதிரியும் எளிதாக நீ ஒரு படைப்பாளி ஆகலாம், சாதனையாளர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை வந்து வரவேற்கிற எளிதாக சாதனையாளராக மாறுவதற்கு அரசாங்கம் தான் வழி ஏற்படுத்தி கொடுக்கணும். சாதிப்பதற்கு மிகவும் போராட வேண்டிய அவசியம் இருக்கும்போது நிறைய பேரால் சாதிக்கவே முடியாது. எதுக்காக சாதிப்பவர்கள் லட்சியவாதிகளை அதிகப்படுத்தணும் அப்படின்னா, லட்சியவாதிகள் அதிகமாக இருந்தால் தான் இந்த நாடு அமைதியாக இருக்கும். சாதிக்க முடியாது அப்படிங்கும்போது தான் அவங்க அழிவு வேலையில் ஈடுபட்டுருவாங்க. இந்த கலவரங்கள், வன்முறை, இந்த மாதிரி வேலைகளை நம்மளால் சாதிக்க முடியாது அப்படின்னு பின்வாங்குறாங்க பாருங்கள். அவங்க வந்து வன்முறையாளர்களாக மாறிவிடுவார்கள். அந்த சாதிப்பதற்கு சோதிப்பவர்களாக சாதிப்பவர்களாக இல்லாமல் சோதிப்பவராக மாறிவிடுவார். பிறருக்கு சோதனைகளை கொடுக்கிறவர்களாக, பிறருக்கு துன்பம் கொடுக்கிறவர்களாக மாறிவிடுவார். சாதனையாளர்கள் எப்போவுமே வந்து லட்சியவாதிகள் எப்போவுமே வந்து நல்லா அமைதியை விரும்புவாங்க, அமைதியை விரும்புவாங்க. அந்த அவங்களுடைய வேலையில் தான் கவனம் இருக்கும். யாரால் சாதிக்க முடியாதோ அவங்க வந்து பிறரை துன்புறுத்தி கொண்டுட்டே, பிறருக்கு இடையூறு செய்து கொண்டே இருப்பார்கள். அதனால் மக்களை சாதிப்பதற்காக ஆன வழிகளை தாராளமாக்க வேண்டும். மக்கள் சாதிக்கணுமா, அதுக்கு இங்கே வழிகள் ஏராளமாக இருக்குது. நீ புத்தகம் வெளியிடுறியா, கவிதை வெளியிடுகிறியா, அது ஓவிய கண்காட்சி நடத்துறியா, அதுக்கான கூடங்கள்லாம் இலவசமாகவே உனக்கு கிடைக்கும். அதிநவீன கூடங்கள்லாம், கண்காட்சி கூடங்கள், புத்தகம் வெளியிடுவதற்கு அதற்கான கூடங்கள் எல்லாமே உனக்கு கட்டணம் இல்லாமலே அது அரசாங்கத்திடமிருந்து நீ பெறலாம். அப்படின்னா ஈஸியாக ஒருத்தர் புத்தகத்தை வெளியிடுறதா, அது அரசாங்கமே போனால் உனக்கு பதிப்பு புத்தகத்தை தட்டச்சு பண்ணி அதை வெளியிடுவதற்கான வேலை விலைகளெல்லாம், அப்புறம் பணம், அந்த புத்தகம் விற்றுச்சுன்னா நீ காசை கொடு, அல்லது அந்த அரசாங்கமே அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு விற்று அதில் ஒரு பகுதியை வந்து அந்த எழுத்தாளருக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணணும். படைப்பாளிகளை, அதாவது சாதிப்பவர்களுக்கான வழிகளை எளிதாக்க வேண்டும். அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தி சாதிக்கவே முடியாது, ரொம்ப போராடி தான் நீ சாதிக்கணும் அப்படிங்கும்போது அந்த போராட்டத்தில் தோற்று போனவங்க தான் நிறைய பேர், ஜெயித்தவங்க கொஞ்சம் பேர் தான். அதனால் ஏன்னா சாதனையாளர்கள் சாதிக்கணும், லட்சியவாதியாக மக்களை மாற்றணும். அப்போ தான் அந்த சமூக மக்கள்லாம் வாழ்க்கையெல்லாம் அமைதியாக இருக்கும். நல்லா ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் இங்கே உருவாகும், ஒரு மேன்மையான சிந்தனை இங்கே உருவாகும். அப்போ தான் குற்றங்கள் குறையும். ஒரு நாகரிகமான சமுதாயம் அப்போ தான் உருவாக முடியும். இல்லைன்னா அநாகரிகமான சமுதாயம் தான் உருவாகும். இங்கே சாதிப்பது இங்கே தடையாக இருந்தால், சாதிப்பதுக்கு இங்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா அநாகரிகமான சமுதாயம் தான் உருவாகும்.
சாதிப்பது இங்கு எளிதாக மாற வேண்டுமென்றால், ஒரு சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த உணர்வு, சாதிக்கிறதுக்கான வழி எளிது, இங்கே சாதிப்பது என்பது எளிது என்கிற நிலை இங்கு உருவாக வேண்டுமென்றால் தாய்மொழியில் கல்வி, தாய்மொழியில் தொழில் இது இருக்க வேண்டும். அப்போ தான் நிறைய சாதனையாளர்கள் உருவாகுவாங்க. நிறைய பேர் இந்த ஆங்கில மொழி, அந்நிய மொழியில் கல்வி, அந்நிய மொழியில் தொழில் இதெல்லாம் இருக்கிறதுனால படிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அப்புறம் வந்து தொழில் செய்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த அந்நிய மொழியான ஆங்கில மொழியோட ஆதிக்கத்தின் காரணமாக படிக்கவே முடியலை. அப்புறம் இப்போ சரியாக படிக்க முடியல. அப்புறம் வந்து தொழில் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனாலே இவங்க வந்து நிறைய பேர் வந்து என்னால் முடியாது, நான் ஒரு சாதனையாளராக என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி பின்வாங்கி பிழைப்புவாதியாக, அலட்சியவாதியாக மாறிவிடுவார்கள். அவர்களால் இந்த மக்களுக்கு துன்பம் தான் ஏற்படும். லட்சியவாதியாக மாற்றினா தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் அமைதியாகும். எல்லா மக்களையும் கண்டிப்பாக அவங்க லட்சியவாதியாக மாற்றணும். அது மாதிரி ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொருவரும் ஒரு புத்தகம் வெளியிட வேண்டும். 100 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை ஒவ்வொருவருமே வெளியிடணும். ஒரு 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தரும், ஒரு 10 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தரும் ஒரு வருடத்திற்கு ஒரு புத்தகம், 100 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம். அது கவிதை புத்தகமாக இருக்கலாம், கட்டுரை புத்தகமாக இருக்கலாம், ஏதோ ஒரு தலைப்பில் அவங்களுடைய அந்த ஒரு வருட வாழ்க்கையை கூட சுயசரிதையாக இன்றைக்கி நான் என்ன பண்ணேன், நீ வெளியிடு அப்படிங்கிற மாதிரி வெளியிட வைக்கணும். அந்த மாதிரி புத்தகங்களை வீட்டுக்கு வீடு நூலகங்கள் இருக்குதான்னு அதை கண்காணிக்கணும். அதை வந்து குறிப்பெடுத்து இவங்க வீட்டில் நூலகம் இருக்குது, நூலகத்தை கட்டாயப்படுத்தணும். வீட்டுக்கு வீடு வரணும். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி நூலகங்கள் இருக்கணும். எப்படி தனித்தனி ஒவ்வொரு வீடு ஒவ்வொருவருக்கும் தனித்தனி, ஒரு வீட்டில் தனித்தனி பீரோ கூட இருக்கலாம், பீரோ இருக்கலாம். அது மாதிரி தான் தனித்தனி நூலகம் இருக்கணும். ஒரு நூலகத்தில் குறைந்தது 100 புத்தகங்கள் இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் மக்கள் இந்த மாதிரியே ஒரு நடைமுறைகளை மக்கள் மத்தியில் பரவலாக செய்யும்போது தான் மக்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும். மக்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும். இல்லைன்னா மக்கள் வந்து இன்றைக்கெல்லாம் அப்படி எதுவுமே இல்லை. அந்த அரசாங்க மக்கள்லாம் வந்து ஏனோ தானோன்னு எப்படி வாழ்கிறதுனே தெரியாமல் ஏதோ அவங்க தெரிஞ்சதுக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மக்களை ஈஸியாக ரொம்ப அற்புதமாக வாழ வைக்க முடியும், மகிழ்ச்சியாக வாழ வைக்க முடியும், ஆரோக்கியமாக வாழ வைக்க முடியும். நல்ல ஒரு லட்சியவாதிகளை எளிதாக மாற்றலாம். அதுக்கு ரொம்ப எளிதான நடைமுறைகள்லாம் இருக்குது.